ஒரு கப்பு கோதுமை மாவும் ரெண்டு கப்பு கேரட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக நாம் இதை செஞ்சிடலாம். இது வரைக்கும் நம்ம கோதுமை மாவு வச்சு என்னென்னமோ செஞ்சுருப்போம். சப்பாத்தி தான் மெயினாக எல்லோரும் சுட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்தான். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நம்ம செஞ்சுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நம்ம செஞ்ச உடனே காலி ஆகிடுங்க. இதை செய்கிறதும் அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி அடுப்பில் ஒரு கடாயோ பேனோ வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை மட்டும் சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்தோன்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட ரவை இல்லை, கோதுமை மாவு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா மாவு மட்டுமே வச்சு செஞ்சுக்கோங்க. அப்போவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா இதை ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இயற்கையாகவே கோதுமை மாவு கொஞ்சம் ஒட்டக்கூடிய தன்மையுடையது. நம்ம இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வறுத்து செய்கிறோம். இது வறுபடுறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது. ஜஸ்ட்டு ஒன் மினிட் தான். ஒன் மினிட் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சட்டுன்னு சூடாகி வந்துடும். கை வச்சு செக் பண்ணி பாருங்கள். கை வச்சு செக் பண்ணும்போது கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு பக்கத்துலேயே நின்று கிளறிக்கிட்டே இருங்க. மாவு சட்டுன்னு சூடாகிடும். நீங்கள் அப்படியே போட்டு போயிட்டீங்க அப்படின்னா அடியில் இருக்கக்கூடிய மாவு மட்டும் சூடாகி தீஞ்சு போயிடும். கவனமாக இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை மட்டும் முடிச்சிட்டோன்னா அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இப்போ மாவை நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்குது. அதனால் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே விட்டுடலாம். இது கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஆறி வந்துடும். இப்போ நம்ம ரெண்டு கேரட் எடுத்துக்கலாம். கேரட் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு கேரட்டையும் தோலை மட்டும் நான் சீவி எடுத்துக்கிறேன். தோலை சீவிட்டு இந்த கேரட்டை நம்ம கழுவி எடுத்துக்கலாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கேரட்னாவே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். நம்ம பெருசாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நமக்கு செய்யும்போது கரெக்டாக வராது. இந்த மாதிரி நம்ம சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த கேரட் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த கேரட்லேயே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. முதல்ல கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா அந்த கேரட்டில் இருக்கக்கூடிய தண்ணியும் நம்ம தண்ணியும் சேர்ந்து ரொம்ப அதிகமாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா ஸ்பூனில் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பீஸ் இருந்தால் மறுபடியும் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம அரைச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அல்லது கால் ஸ்பூன் அவ்வளவுதான்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதில் சேர்த்துக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நமக்கு இப்போ கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனாலும் இந்த கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த மாதிரி வரும். அதோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதில் ரவா சேர்த்துருக்கிறதால கொஞ்சமும் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நம்ம கையில் வச்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதுவை உடச்சி விட்டாலும் இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. அல்லது கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் தான் சேர்த்துக்கணும். இதை நம்ம பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு மூணு முறை சுற்றி எடுத்தோன்னா நல்லா பூ மாதிரி கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா எல்லாம் பேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. எப்படி நமக்கு சூப்பராக பூ மாதிரி தேங்காய் கிடச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு பதிலாக நீங்கள் துருவின தேங்காயும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம போட்டுக்கலாங்க. இது கூட அரை கரண்டியோ அல்லது ஒரு கரண்டி அளவுக்கு கூட நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சீனியோ இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். நமக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான். நான் இன்றைக்கி அரை கரண்டி அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கேரட்லேயும் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். நம்ம மாவு வறுத்தோம், அவ்வளோதான். அதுக்குள்ளே வேலையே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு வாழை இலையை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வாழை இலையை இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு தென்னந்துடைப்பை குச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இந்த மாதிரி கொளுத்தி விட்டோம்னா இந்த மாதிரி வரும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இந்த வாழை இலையை இப்படி எடுத்து பார்க்கும்போது இது மாதிரி இருக்கணும் நமக்கு. இப்போது ஒரு பிளேட் எடுத்துகிட்டு ஒரே ஒரு வாழையில உருண்டை மட்டும் இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதில் முதல்ல ஒரு ஸ்பூன் மட்டுக்கும் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாவை ரெண்டு மூணு முறை அள்ளி போட்டுக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி மாவு சேர்த்துக்கோங்க. இப்படி எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப சேர்க்க முடியுமோ அதே மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட வாழையில இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்னா இந்த மாதிரி புட்டுக்குழல் தான். இப்போ புட்டுக்குழலை முதல்ல நம்ம தேங்காய் திருவல் போட்டுட்டு அதுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி அள்ளி கையில் போட்டுக்கலாம். மாவை நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நமக்கு நல்லா வராது. கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்கும்போது தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய மாவு நல்லா வெந்திருக்கும், நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி ஒரு குக்கரோ வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த வாழையில புட்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் இதுக்குள்ளே தூக்கி வச்சிடலாம். இதை நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதுவும் வேகிறதுக்கு அதே டைம் தான் எடுத்துக்கும். இது நல்லா வெந்து வரும்போது நீங்களே பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்போ இப்படி இருந்தாலும் அவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு கேரட் புட்டு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கேட்பாங்க உங்ககிட்ட, அம்மா இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ இந்த மாதிரி இதை உடச்சி விட்டோன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கேரட்டோட கலரும் நமக்கு அப்படியே இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் கேரட் சேர்த்து கூட இதை செய்யலாம். எந்த அளவுக்கு நம்ம கேரட் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கேரட்டோட ஃப்ளேவரும் அந்த கேரட்டோட டேஸ்ட்டும் இருக்கும். கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்கவே செய்யாதுங்க. நீங்கள் பச்சை வாடை அடிக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. கொஞ்சம் கூட பச்சை வாடை அடிக்காது. கூட கொஞ்சம் பழம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோதான், அவ்வளோ சூப்பரான ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குங்க. நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்வீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம பழமும் சேர்த்து சாப்பிட்றோம். இதே மாதிரி நம்ம வந்து இலையில வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு டக்குன்னு அதை காமிக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டோன்னே திரும்ப திரும்ப சாப்பிடணுன்னே தோணுச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருந்ததுங்க. வீட்டில் நம்ம அடிக்கடி மிஸ் பண்ணாமல் வாங்கக்கூடிய காயில் ஒன்று இந்த கேரட். இதை வாங்கும்போது கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் கூட விட்டு வைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம இலையில வேக வச்சோம் இல்லைங்களா, அது எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வேகிறதுக்கும் ஒரு மூணு நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நிறம் நல்லா சேஞ்சாக இருக்கும், இலையும் நல்லா வாடி போயிருக்குது. இப்போ எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக தெரியுது. உள்ளே இருக்கக்கூடிய புட்டு நமக்கு கொஞ்சம் கூட கலையாமல் அப்படியே இருக்கும் பாருங்கள். வீட்டில் கேரட் இருந்தால் சட்டுன்னு இன்றைக்கே செஞ்சு பார்த்துடுங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.